பதினோராவது நாளாக நீடிக்கும் ஆம்னி பேருந்துகளின் வேலை நிறுத்தம். இதனால் ஐயப்ப பக்தர்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியிருக்கிறார்கள். சில நாட்களுக்கு முன் கேரளாவிற்கு சென்ற ஆம்னி பேருந்துகளுக்கு ரூபாய் எழுபது லட்சம் அபராதம் விதிக்கப்பட்ட நிலையில் பதினோராவது நாளாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஆம்னி பேருந்துகள் ஈடுபட்டு வருகிறார்கள். வரி செலுத்தாத காரணத்தினால் தமிழக ஆம்னி பேருந்துகளை நிறுத்தியதாக கேரள போக்குவரத்து துறை தெரிவித்தது. அபராத விதிப்பு பிரச்சினைக்கு தீர்வு காண கோரி பதினோராவது நாளாக ஆம்னி பேருந்துகளின் உரிமையாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பல கட்ட பேச்சுவார்த்தைகளை தோல்வியில் முடிந்து வேலை நிறுத்தம் தொடர்வதால் பல கோடி ரூபாய் வருவாய் இழப்பானது ஏற்பட்டிருக்கிறது. ஆம்னி பேருந்துகளின் வேலை நிறுத்தத்தால் சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியிருக்கிறார்கள். பதினோராவது நாளாக நீடிக்கும் ஆம்னி பேருந்துகளின் வேலை நிறுத்த காரணமாக ஐயப்ப பக்தர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியிருக்கிறார்கள். சில நாட்களுக்கு முன் கேரளாவிற்கு சென்ற ஆம்னி பேருந்துகளுக்கு ரூபாய் எழுபது லட்சம் அபராதம் விதிக்கப்பட்ட நிலையில் இந்த போராட்டமானது நீடித்து வருகிறது. விவரங்களை செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், மேலதிக விவரம்.
கடந்த பதினோரு நாட்களாக தமிழகத்தில் இருந்து அண்டை மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகள் தடை விதிக்கப்பட்டிருப்பதால், குறிப்பாக அனுமதி என்பது பெறப்படாததால் தொடர்ச்சியாக சபரிமலை ஐயப்பன் பக்தர்கள் என்பதும் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கின்றனர். குறிப்பாக வருடம்தோறும் சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் என்பது தமிழகத்தில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் செல்வார்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் பத்தாவது நாட்களை கடந்திருக்கக்கூடிய நிலையில் இரு மாநில அரசும் இதற்கான சுமூக முடிவை எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தில் இருந்து போக்குவரத்து துறை அமைச்சரையும் அதே போல ஆணையரையும் சந்தித்திருந்தனர். முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு இதற்கான சுமூக தீர்வை எட்ட வேண்டும் என்று கோரிக்கை என்பதனை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வைத்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் அந்த ஆம்னி பேருந்துகள், சிறைப்பிடிக்கப்பட்ட ஆம்னி பேருந்துகளும் அதே போல முப்பது பேருந்துகளும் எழுபது லட்சத்திற்கும் மேற்பட்ட அபராத தொகையையும் கேரள அரசு விதித்திருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக நம் தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகள் தற்போது வரை இயக்கப்படவில்லை. இந்த போராட்டமானது பதினோரு நாட்களை எட்டியிருக்கக்கூடிய நிலையில் இன்னும் அதாவது அடுத்த வாரங்களில், அதாவது கார்த்திகை ஒன்று நேற்று நேற்றைய தினம் சபரிமலையில் நடை திறக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய பக்தர்கள் அதிக அளவு செல்கின்றனர். அதனால் இந்த ஆம்னி பேருந்துகளிலிருந்து புக்கிங் செய்தவர்கள் அதிகளவு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றனர். இரு மாநில அரசும் இதற்கான ஒரு பேசி ஒரு சுமூக தீர்வை எட்ட வேண்டும் என்பதே அவர்களின் கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சாலை வரி, ஏடிபி வரி என்று சொல்லக்கூடிய இந்த வரியினை விலக்கு செய்தால் மட்டுமே தமிழகத்தில் இருந்து அண்டை மாநிலங்களுக்கு ஆம்னி பேருந்துகளை இயக்கு இயக்குவதாக ஆம்னி அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் சார்பிலும் திட்டவட்டமாக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.